இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, நீதிமான்களை தாக்க பதுங்கி இருப்போம், ஏனெனில் அவர்கள் நமக்கு தொல்லையாய் இருக்கிறார்கள் என நீதிமான்களுக்கு எதிராக பரிசேயர் சதித்திட்டம் தீட்டுவதை இன்றைய இறைவார்த்தையின் மூலமாக வாசிக்கிறேனே இயேசுவே. பொல்லாரின் கைகளில் நின்று என்னை காப்பாற்றும், என்னை தள்ளி வீழ்த்த முயல்வோரிடமிருந்து பாதுகாக்க தடுப்பு சுவராக இரும். உமது வார்த்தையில் உனக்கெதிராய் செய்யும் எந்த ஆயுதமும் வாய்க்காமலே போகும் என்றீரே அப்பா. என் எதிரிகள் செய்கின்ற சூழ்ச்சி பள்ளங்களிலிருந்து என்னை காப்பாற்றி உமது ஞானத்தின் ஒளியால் வழிநடத்தும். ஆண்டவரே இயேசுவே, உனக்காக நான் யுத்தம் செய்வேன், எதிரிகளை உன் கையில் நான் ஒப்படைப்பேன் என்று வாக்கு தருபவரே, எதிரிகள் என் கண்முன் நில்லாதபடி அவர்களை விரட்டிவிடும். இன்று காணும் எகிப்தியரை நீ இனிமே காண மாட்டாய் என்றீர். இன்றைய நாளில் எல்லா பொல்லாப்புகளிலிருந்தும் பாதுகாத்து என்னை வழிநடத்தவும், இயேசுவின் பிள்ளை என்பதை செயல்களால் நிரூபிக்கவும், அதனால் பலரை உமது பாதையில் கொண்டு வந்து சேர்க்கவும் அருள் தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.